செஞ்சி பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் காரை. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். இந்த உலகத்தில் நான் மறக்கணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் என்னோட இந்த மூணு வருஷம் ஜெயில் வாழ்க்கையை மட்டும்தான். ஜெயிலில் குற்றவாளி நிரூபிக்கப்பட்ட ஒரு நிரபராதியோட வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம்னு புரிய வச்ச காலம் அது. ஜெயிலில் இருந்தப்போ எனக்கு இருந்த ஒரே சந்தோஷமும் வருத்தமும் என்னை பற்றி கவலைப்பட வெளியே யாருமே இல்லைன்றது மட்டும்தான். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தவனை பழி வாங்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இப்போ என் மண்டக்குள்ள ஓடிட்டுருக்கு.
மாப்பிள எப்படா வந்த? வா மாப்பிள வா, வந்து உக்காரு வா. பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு வா. ஆளே மாறிட்டியேடா. வாடா உட்காரா உட்காரா போலாம்டா.
டேய்
உட்காரா போமா. மாப்பிள நம்ம சரக்கு அடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? இன்னைக்கு சரக்கு அடிச்சுட்டு ஊர் ஃபுல்லா அலப்பறை பண்றோம் என்ன? உன் கோவம் எனக்கு புரியுது சிவா. இருந்தாலும் நம்ம இருக்கிற நிலைமை இதெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல.
டேய், முடிய முடியாதுன்றதெல்லாம் நீ சொல்லாத. நீ வரலன்னா பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
நான் வரலைனாலும் நீ பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு நடந்தது அப்படி. கோவத்துல ஒரு சில விஷயம் சரியா தான் இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்துதான் செஞ்சதா ஊருக்குள்ள பேசிக்கிறான். ஆறுமுகம் அவன் கூட குடிச்சிட்டு வந்து உளறி இருக்கான். அதுக்காக அவனை கூப்பிட்டு அடிச்சு மிரட்டினா சொல்லிடுவானா? நம்ம தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். மரக்கடை ஆறுமுகம் அது இவன் தான்டா.
டேய் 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 டேய், என்ன பண்ற?
இவனை கொல்லாம
இது அவன் இல்லடா, இவனை ஏன்டா அடிக்கிற?
அப்ப இவன்ல வேற யாரா?
மரக்கடையில பார்த்தல அறுமுகம், அவன் இல்லடா, இவன் இவன் வேற ஒருத்தன்டா. இவனை ஏன்டா போட்டு அடிச்சிட்டு இருக்க?
டேய்
என் அக்கா பூங்கொடி எனக்கு என் அம்மா மாதிரி. எனக்கு எல்லாமே அவள் தான். அவள் இல்லாத இந்த வாழ்க்கை, இந்த தனிமையான வீடு எல்லாமே என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கு.
டேய் டேய் விடுங்கடா. டேய் விடுடா. டேய் விடுடா. டேய் டேய் டேய்
ஏய் மாப்ள, டேய் புடுங்கடா, டேய் தள்ளுடா, போடா, டேய் ஏன்டா தள்ளுடா, போடா மாப்ள, டேய் போடா மாப்ள, டேய் எந்திரா மாப்ள, எந்திரா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
டேய் டேய் தேவையில்லாம வராத. போடா அவனை. ஒழுங்கு மரியாதை அவனை கூட்டின்னு போறல. அவ்வளவுதான் அவன். நீ அவன் ஏரியாலே பார்க்க கூடாது. கிளம்புட,
டேய் எந்திரா எந்திரா, போடா போடா.
எந்திரி போல. குடிச்சிட்டு வந்து இங்க வந்து தகராறு பண்ணி போல.
ஏன்டா இப்படி சரக்கே கதின்னு கிடக்க? நீ இந்த ஊர்ல இருக்க வரைக்கும் திருந்த மாட்ட. வா போலாம். ஏன்டா மாப்ள அழுவுற? டேய் இங்க பாரா, நீ செய்யறது சரி தப்புன்னு சொல்றதுக்கு இங்க உனக்குன்னு யாரும் இல்லடா. நான் சொல்றத கேளுடா. உன்னை இந்த மாதிரி நிலைமையில என்னால பார்க்க முடியலடா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சென்னையில இருக்கான், அவன் கூட போய் கொஞ்ச நாள் வேலை பாரு. என்ன, நான் அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது. வா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். வா போலாம். எந்திரா, வா வா போலாம்.
சென்னை எல்லாருக்கும் வாழ்க்கை தர ஒரு அழகான ஊர்.
ஆனால் எனக்கு ஒரு புது வாழ்க்கை தேவைப்பட்டது. தப்பே பண்ணாம ஒரு தண்டனையை அனுபவிச்சு இன்றைக்கி யாருமே தெரியாத ஒரு ஊருக்கு வந்து என் வாழ்க்கையை தலைகீழாக மாறிடுச்சு.
பசிக்குதுடா, சாப்பிட்டு போயிடலாம்.
சரிடா.
அண்ணா, இங்கே கணேஷ்னு.
கணேசா?
அந்த கெத்து கணேஷா?
இல்லை, கணேசன் தான் சொன்னான்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுண்ணா.
ஓஹோ.
ஓ, அவன் கூட மட்டும் தங்க போறேன்னு சொல்லிடாதீங்க ப்ரோ. அவன் ரொம்ப கோளாறான ஆளு.
ஏய், என்னடா ஓவரா பேசுனுக்கிறீங்க? ஆ, பல்செல்லாம் மறந்துட்டீங்களா? என்னை பார்க்க வந்த கெஸ்ட் கிட்ட இப்படியாடா பேசுவீங்க? அப்புறம் என்னை பத்தி அவர் என்ன நினைப்பாப்ல? நீ வா பாசு, அவனுக்கு கிடக்குறானுங்க பண்ணாட
போட.
இல்லை பரவாயில்லண்ணா.
பரதேசி. வா பாசு, பரவாயில்ல பரவாயில்ல வாங்க.
இல்லை.
அப்புறம் சோனை எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. இங்க இருக்கிறவங்களாம் பிள்ளையார் மாதிரி பேச்சுலர் தான். ஆனா மாதிரி சைடில் ரெண்டு மூணு பானுங்க, யாருக்கு தெரியும்?
வணக்கம் கெத்து.
ஆ வணக்கம்டா வணக்கம்டா. இங்க புறா குண்டு மாதிரி இருபது ரூமு, ரூமுக்கு மூணு மூணா அறுபது பேர். இப்போ அறுபத்தொன்னு. ம், இங்க காசு பணத்தை கூட தூக்க மாட்டானுங்க. ஆனா கக்கூஸ் பக்கெட்டு எப்போ தூக்கலான்னு பார்த்துனே இருப்பானுங்க. அவ்வளோ மோசமானவனுங்க, தெளிவா இருக்கணும், புரியுதா? சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நவுந்தா ரோட்டு கடை, சட்டை துணிக்கு பக்கத்து ரூம்ல நம்ம பையங்கிறான். நீங்க பேங்க்ல காசு கீசு போகணும்னா கீழே இன்னொரு பையங்கிறான். சரியா? ஐடி கம்பெனிலேருந்து நைட்டி கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்குற எல்லா பிள்ளைங்களும் நம்ம மேன்ஷன்ல தான் இருக்குதுங்க. டேய், என்ன காலையிலே வேலை கிளம்பிட்டியா?
ஆமாம்.
நைட் என்ன மந்துடாத, சா வச்சிருவேன்.
ஏய் போடா.
டேய் தல, நீ குளிக்கல, ஃபர்ஸ்ட் பைட் உனக்கு திருடி கொடுக்குறேன், குளிச்சுட்டு வா, ஃப்ரெஷ்ஷாக மீதியெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா?
சரிண்ணா.
வாத்தல ஜாலியாக பார்த்துக்கலாம் வா. பகல்லே பத்துனுக்குதுங்க பத்தியா பக்கிங்க. தல, இதான் நம்ம பேலஸ். என்ன பாஸு, அதெல்லாம் போக போக பழகிறோம் வா.
என்ன கெத்து, புது கெஸ்டா?
ஆமாம் புதுசு தான், இப்போ என்ன அதுக்கு அடிங்க.
உன் கூட சேர்ந்தான் பாரு, அவன் விளங்குன மாதிரி தான்.
ஃபஸ்ட்டு போய் ரெஃப்ரெஷ் ஆயிருங்க. ஆ, ஜக்கு முக்கியம் பாஸு, பத்திரம்.
ம்
நான் போய் சாப்பாடு வாங்கிட்டுறேன். வரட்டா? பாய் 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 பாய்.
சரிண்ணா.
ஜக்கு முக்கியம் பாஸு, பத்திரம். வாங்க பாஸு, சாப்பிடலாம். டேய் என்னடா குக் வித் கோமாளியா?
நான் ஆமாண்ணா.
ம் ம் நம்ம தாமரக்கா கடை தக்காளி சாதத்துக்கு முன்னாடி நிற்க முடியுமாடா அவங்களால? இதில் கதை கேட்டால் தூங்கிடுவானாம்ல.
என்ன பாஸு காரமாகுதா? நானும் வந்ததுலேருந்து பார்த்துனே இருக்கிறேன், உருநேகிறிய. நான் உன் கூட இருக்கும்போது நீ இப்படி இருந்தால் யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம். கேட்டுப்பாரு என்னை பற்றி மேன்சனில் வேறு லெவலில் சொல்லுவானுங்க. நல்லா ஜாலியாக இருப்பா சார்.
ஆ சார்.
கெத்துன்னு கெத்தா கூப்பிடு. ஆ கூச்சப்படாத, சாப்பிடு சாப்பிடு. யோ பாஸு, நான் சொல்லியிருந்தேன்ல என் தோஸ்து இவன் தான்.
ஆ
வணக்கண்ணா.
இவன் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கானே, ஒழுங்கா வேலை செய்வானா இவன்?
ம் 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 நீ கூட தான் பார்க்க பூசாரி மாதிரிக்கிற. நீ கிழிக்கிறத விட இவன் நல்லாவே கிழிப்பான்.
என்னது
பாஸு பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்ல கேரக்டரு. ஏன் உங்களோட நல்லாவே வேலை செய்வான்.
அந்த வெங்காயம் எங்களுக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் வெளில இரு, அவங்க கூட நான் தனியா பேசணும்.
ம் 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 வேலை பார்க்குற எங்களெல்லாம் வெளியே அனுப்பிடு.
என்னப்பா உன் பேரு?
சிவாண்ணா.
வேலைக்கு சேர்த்து விட்டதே நான் தான், என்னையே வெளியே அனுப்புகிறான்.
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சதுலப்பா, பார்த்து சூதானமா நடந்துக்கோ. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னா வேலையை ஒழுங்கா பார்க்கணும்.
செஞ்சாலும் செய்வான். ஏதோ மாலை போட்டிருக்கானேன்றதுக்காக மரியாதைலாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஒழுங்கா வேலை செய்வான்னு நம்புறேன்.
ம் சரி.
நீ போய் வேலையை பத்தி சொல்று,
ஆ கரெக்டாக சார்.
ஆ சரி.
சரியா?
ஆ
ஆ
வரட்டா?
சரிண்ணா.
டேய், என்னை வெளியே அனுப்பிட்டு அந்த பணம் கொடுத்த தலையன் உங்ககிட்ட என்னடா சொன்னான்?
இல்லை வேணாம் ஜி, சொன்னால் கோச்சிக்கிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்றா சொல்றா.
இல்லை வேணாம் ஜி. உன்னை போல் பைக்லேருந்து பெட்ரோல் திருடக்கூடாது, டெலிவரி பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் ஓபி அடிக்கக்கூடாது, டெலிவரி கூட லவ் லெட்டர் சேர்த்து கொடுக்கக்கூடாது, முக்கியமாக டெலிவரி பண்ணுற கஸ்டமரை தெய்வமாக மதிக்கணும், முக்கியமாக வேலை டைமில் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு அப்படி நிறையா சொன்னாப்ல ஜி.
ஆ சரி சரி ஆ
அப்புறம் இன்னொன்று கூட சொன்னார்.
சரி சரி விடு. டேய் போதும்டா, வேலை பார்க்கும்போது என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னார்ல, பேசாத.
ஆ சொன்னார். இல்லை அவர் தான் சொன்னார்.
இல்லை வேணாம் வா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
சரி ஓகே.
நான் கெத்து நியூ அப்பாயின்மெண்ட்டா?
ஆமா அதுக்கு என்ன அப்ப?
ஏன் காலையிலேயே சூடா இருக்க?
ம்
அப்புறம் அந்த கொரியர் மேட்டர்லாம் சொல்லிட்டியா? பையன் வேற புதுசு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு. ஆமா ஸ்டாம்பர் கனி இன்னும் வரல.
நேத்து பூசாரி பூச்சி காய்ச்சிட்டாப்புல, அட்ரஸை மாத்தி குத்திட்டேன்னு.
ஆமா சிவா, அட்ரஸ் மாறிச்சுன்னா லைஃபே மாறிடும். ஏதோ பொண்ணுன்றதுனால இந்த தடவை விட்டான், நம்மலாம் பண்ணியிருந்தோன்னா அவ்வளோதான். இவ வந்துட்டால, இவ தான் அட்ரஸ் அனிதா. இவகிட்ட அட்ரஸை கரெக்டாக செக் பண்ணி வாங்கிக்க. அதே மாதிரி அவன் நம்பரையும் வாங்கிக்க, கரெக்டாக கம்பெனி கொடுப்பா.
போடா லூசு.
அதான் போடி. ம் பாஸு, இங்கே இருக்க பார்சல் தான் நம்ம டெய்லி டெலிவரி பண்ணோம். சம்பளத்தை பற்றிலாம் நீ கவலையே படாத. ஏன் அதுக்குன்னு கேள்வி கேட்காம வேலை பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆ இந்தா, இதான் வண்டி சாவி.
ம்
வண்டி எடு, என்ஜாய் பண்ணு போ.
ம்
ம்
சிவா,
சிவா சிவா.